ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். உத்திரட்டாதியில் இருக்கிற சனி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலன் செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடியது அவங்களுடைய வேலை வாய்ப்புகள், அந்த விஷயங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு மிஷின் மாதிரி வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரங்கள் அவ்வளோ ஓடி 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 இந்த காலகட்டத்தில் இந்த மே 25லேருந்து மே 26 வரைக்கும் சனி ஒரு வருட காலம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிற காலகட்டம் சித்திரை நட்சத்திரக்காரர்களை நல்லா வேலை வாங்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முழுமையாக சனி முழு ஆதிக்கம் அவங்க மேலே செலுத்தி அவங்கள வந்து நிற்க விடாமல் அவங்களுக்கு நிறையா சுயதொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதே போல் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய வேலை அதாவது நெட்டை எடுக்கிற அளவுக்கு நிறைய வேலை வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை ஒன்று பின்னாடி ஒன்று மாற்றி மாற்றி அவங்களுக்கு வேலை வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதிலும் என்ன மாதிரி வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியர்கள் அந்த மாதிரி ஆட்களுக்கு நிறைய வேலை இருக்கும். அதே போல் இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சிட்ருப்பாங்க இல்லைங்களா, ஒர்க் ஷாப்பெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, பெரிய பெரிய மிஷினை ஹேண்டில் பண்ணுறவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய வேலை, ஃபுல்லாக வேலை வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த லேப் டெக்னீஷியன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட பரிசோதனை நிலையங்கள் வச்சுட்ருக்கவங்களுக்கு நிறையா வேலை வாய்ப்புகள் வரும். அதே போல் ஹோட்டல் வச்சுட்ருக்கவங்களுக்கும் மிக்க சிறப்பாக ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அந்தந்த துறையில் இருக்க மற்ற துறைகளில் இருக்கவங்களும் ஓடி ஓடி வேலை செய்வாங்க. இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த டிரைவர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, பஸ் டிரைவர்ஸு, டாக்ஸி டிரைவர்ஸ், அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் அவங்கள யூஸ் பண்ணுறதுக்காக கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கும் நல்லா நிறைய வேலைகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்லையும் வேலை செய்கிறது, அதுக்கப்புறம் கிளினிக்லேயும் போய் வேலை செய்கிறது, நைட்டு 11 மணி ஆனாலும் கிளினிக்கு ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி டாக்டர்ஸ்க்கும் வந்து ஃபுல்லாக வேலை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா வேலை, அதுவும் நிற்காம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வேறு எந்த இதுலேயும் எண்ணத்தை செலுத்தவே முடியாது. சாப்பிட்றனா கூட அப்படியே ஒரு ஸ்பூனில் ரெண்டு ரெண்டு வாய் எடுத்து சாப்பிட்டுட்டு போய் ஒரு வேலை செய்கிற மாதிரி, ஒரு சாப்பிட கூட நேரம் இல்லாமல் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ வேலை செய்யறதுக்கான, அதாவது பணத்தை பற்றி கவலைப்படாமல் வேலையை மட்டும் அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தால் போதும், பணம் பாட்டுக்கு நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பணம் இருக்கா அப்படின்னு திரும்பி எல்லாம் பார்க்குறக்கும் அவங்க டைம் இருக்காது. வேலை அவ்வளோ வரும், அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போது இவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களாக இருந்தாலும் இப்போ இந்த ஒரு வருட காலம் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசையே அவங்களுக்கு இருக்காது. நிறைய வேலை இருக்குமா, அவங்க வீட்டில் பொண்ணு பார்த்து அம்மா சொல்கிறாங்கன்னா கூட நிறைய வேலை இருக்குமா, எனக்கு ஒன்றும் யோசனை பண்ணவே முடியலம்மா, ப்ளீஸ் விடுங்கம்மா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே போல் திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் மனைவியை வந்து பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க கண்டுக்க கூடாதுன்னு இல்லை, அவங்களுக்கு அவ்வளோ வேலை இருக்கனால அது அவங்கள பெருசாக கவனிக்க நேரம் இருக்காது. அதனாலேயே வந்து சில பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். பட் ஆனாலும் அவங்க பெருசாக்கவே மாட்டாங்க. அப்படியா சரி இருமா நான் வரேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே போல் பிரச்சனை இருந்தால் கூட மனைவியும் அதை பெருசாக்க மாட்டாங்க. சரி இவருக்கு வேலை இருக்குது போல இருக்கு, விட்டுறலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும், அதாவது பிரச்சனைகளே வராது இவங்களுக்கு. வேலை ஜாஸ்தி இருக்கும், உடம்பு வலிக்க வலிக்க வேலை செய்ய வேண்டியிருக்கும், வேலையும் செய்வாங்க. ஆனால் பெரிய அளவில் இவங்களுக்கு எந்த இடத்துலையும் பிரச்சனைகள் வராது ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு யாரோ ஒருத்தர் அந்த வீட்டு வேலைகளையெல்லாம் மனைவியோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு பார்த்து கொடுத்துறதுனால இவங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. ஆனால் இவங்க கவனிக்க மாட்டாங்க வீட்டை, இருந்தாலும் பிரச்சனைகள் சமாளிச்சிருவாங்க. அதே போல் இந்த நேரத்தில் குழந்தை அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு வரவே வராது. அப்புறம் பார்த்துக்கலாம், குழந்தை தானே அது அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, அவங்க பார்ட்னரும் அதுக்கு ஒத்துழைச்சி போயிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, பெண்களும் ஏதோ ஒரு வேலையில் இப்படி ரொம்ப மூழ்கி போய் தான் இருப்பாங்க. கணவரையே கவனிச்சிக்க முடியாத அளவுக்கு தான் பெண்களுக்கும் வேலை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு அப்படின்ற விஷயம் இருக்கவே இருக்காது. இவ்வளோ வேலை செய்வாங்க, அப்படியே வேலை கடகடான்னு வேலை செய்வாங்க, அப்படியே போய் பெட்டில் விழுவாங்க. அப்போ விழுந்த அடுத்த நிமிஷம் தூங்கிடுவாங்க. ஸோ தூக்கம் நல்லா வரும்ன்றதுனால இவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் பெருசாக வராது. அதனால் தைரியமாக இருக்கலாம். பெரிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. இதுவே வயதானவர்களாக இருந்தாங்க அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடு முதலே அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது குறையாது, அப்படியே இருக்கும். என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். எவ்வளோ மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாலும் இல்லை என்ன எத்தனை தடவை டாக்டர்கிட்ட போனாலும் அந்த பிரச்சனைகள் கம்மியே ஆகாது. அது வளரவும் வளராது. சரியாகிற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த ஒரு வருட காலம் அவங்களுக்கு நடக்கவே நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கடன் வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக தைரியமாக நீங்கள் கடன் வாங்கலாம். கடன் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் யாருக்கும் கொடுக்குற ஐடியாலாம் உங்களுக்கு வரவே வராது, உங்களுக்கே பத்தாம தான் இருக்கும். அதனால் கடன் வாங்குவீங்க. வாங்கினாலும் 1ஆம் தேதி வட்டியும் அந்த மாத தவணையும் கொடுக்கணும்னா 31ஆம் தேதியே அவங்களுக்கு போயிடும்.
ஓகேங்களா? அதனால் யாரும் நீங்கள் இன்னும் வந்து கேட்டால் கொடுக்க ரெடியாக தான் இருப்பாங்களோ தவிர யாரும் வீடு தேடி வந்தோ உங்கள் கம்பெனி தேடி வந்தோ யாருமே உங்ககிட்ட கடன் அப்படிங்கிற விஷயம் கேட்கவே மாட்டாங்க. அதே போல் நிறையா பொருட்கள், அதாவது மிஷின் மாதிரி மோட்டர் யூஸ் பண்ணுற அந்த நிறையா பொருட்கள் வாங்கி சேகரிப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வீட்டுக்காக இருந்தது அப்படின்னா மிக்சி கிரைண்டர் அந்த மாதிரி சொல்கிறேன், அந்த மாதிரி மிஷின்கள், அதுவும் மிஷின் தான், அதை வாங்குவீங்க. அதுவே வந்து கம்பெனியாக இருந்தது அப்படின்னா அந்த கம்பெனிக்கு நிறைய பொருட்கள் என்னென்னமோ எதோ மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு அவங்க நிறையா பொருள் மிஷினரிஸ் வாங்கி சேர்த்துவாங்க. இந்த டைமில் கடன் வாங்கி கூட மிஷினரிஸ் வாங்கி சேர்த்தக்கூடிய இடத்துல சேர்த்தக்கூடிய மாதிரி தான் அவங்களுக்கு இப்போது சனி சிறப்பாக இருக்கார். அதாவது உத்திரட்டாதியில் இருக்கிற சனி இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுடைய தொழிலை டெவலப் பண்ணுறதுக்காக என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பார். இந்த டைமை யூஸ் பண்ணிட்டு தைரியமாக நீங்கள் இந்த வேலையில் இறங்கலாம். ஒரு சுய ஜாதகத்தை ஒரு கடன் வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு செய்யறது மிக மிக சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.